மாடிக்கும் தோட்டத்துக்கும் அலைஞ்சு அலைஞ்சு என் காலே இத்து போச்சு.
என்ன உப்புளி, என்ன முணுமுணுத்துட்டு இருக்க?
வெடிகாலம்பர்லேருந்து கோதையை தேடின்னு இருக்கேன், அவளை எங்கேயுமே காணும்.
என்னது கோதையை காணுமா? வளராதீங்க ஒப்புலியே.
நான் ஒன்றும் வளரல. உங்களுக்கெல்லாம் காப்பி கொடுத்துட்டு அவளுக்கும் காப்பி கொடுக்கலாம் அப்படின்ட்டு போய் பார்க்கறேன், அவளை காணவே காணும்.
ஒருவேளை தூங்கிக்கிட்டு இருக்காளோ என்னவோ.
நான் ரூமில் கூட போய் பார்த்துட்டேன், அவளை காணும்.
அமுதா, கோதையை பாத்தியா?
ம், இல்லையே, நான் என் ரூம்ல இருந்து இல்லை வரேன்.
நான் வாசல்ல கூட போய் பார்த்தேனே, அவள் ஸ்கூட்டரையும் காணும்.
சரியா போச்சு. இதை முதல்ல சொன்னான்னு அவ ஏதாவது முக்கியமான வேலையா வெளியில போயிருப்பா.
வெளியில போறவ யார்கிட்டயாவது ஒருத்தர்ட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம் இல்லையா? இவ எங்கேயாவது போறதும் இவளை பத்தி கவலைப்பட்டு இருக்கிறதே வழக்கமா போயின்னு இருக்கு.
இதோ வந்துட்டா.
என்னது, என்ன காலங்கார்த்தால இங்க கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கு?
உன்னை பத்தி தான். உட்காரு.
என்ன பத்தியா?
ஆமாண்டி. சரி, காலங்கருத்தாலும் ஒருத்தர்ட்டையும் சொல்லாம எங்க போயிருந்த நீ?
இதுதான் டிஸ்கஷனா? கார்த்தால கும்பகோணத்துல இருந்து லக்ஷ்மி வந்திருந்தா. அவளை பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிக்கப் பண்ணிட்டு ஆத்துல டிராப் பண்ணிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை யார்ட்டையாவது சொல்லிட்டு போயிருக்கலாமானோ?
ஏண்டி, கோமலா மாமியும் சாராவும் மும்பாய்க்கு போயிருக்காளே, இந்த பொண்ணு லக்ஷ்மி அந்த ஆத்துல தனியா விட்டு வந்திருக்கியே.
அவ ரெண்டு பேரும் நேத்தே பாம்பேல இருந்து திரும்பி வந்தாச்சுமா.
ஆ, என்கிட்ட சொல்லவே இல்லையே நீ.
சொல்லணும்னு தான் இருந்தேன், ஆனா ஏதோ வேலை டென்ஷன்ல மறந்துட்டேன்.
சரி, கும்பகோணத்தில் அத்திம்பேருக்கு உடம்பு சரியில்லாத விஷயம் அவ ரெண்டு பேருக்கும் தெரியாதோ இல்லையோ?
ஓ தெரியுமே, நான் தான் நேத்தே அவள்கிட்ட சொல்லிட்டேனே.
அவ இப்பதானே ஊர்லேன்னு வந்திருக்கா, இப்ப என்ன கனமுடையா?
என்னம்மா நீ, நான் சொல்லேன்னா அவளுக்கு தெரியாதா? ஆச்சு, இன்னைக்கு லக்ஷ்மி ஊர்ல இருந்து வந்துட்டா. வந்த உடனே கோமலா அத்தை மொடையா ஏண்டி ஊருக்கு போயிட்டு வந்த, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சி எடுத்துட மாட்டா?
கோதை சொல்றது கரெக்டு தான். இந்த விஷயத்த அவகிட்ட இருந்து மறைச்சு வைக்கிறது நல்லதில்ல.
எப்படியோ லக்ஷ்மி அவள்கிட்ட மாட்டி விடாம காப்பாத்திட்ட.
லக்ஷ்மி அவள்கிட்ட இருந்து மாட்டி விடாம காப்பாத்திட்டேன். ஆனா கடைசியில நான் மாட்டின்ட்டேன்.
என்னாச்சு?
என்ன ஆச்சா? அத்திமேருக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் சொன்னதும் ரெண்டு பேரும் இந்த க்ஷணமே நாங்க கும்பகோணம் போய் ஆகணும்னு குதிக்க ஆரம்பிச்சுட்டா. நான் அவருக்கு உடம்பு சரியாயிடுத்துன்னு சொல்லியும் அவ நம்பல.
அப்புறம் எப்படிதான் சமாளிச்ச?
அத்திம்பேரே அவளுக்கு நேர்ல ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியாயிடுத்துன்னு சொன்னாதான் நம்புவான்னு தோணித்து. அதனால அத்திம்பேரையே அவள்கிட்ட பேச வச்சேன்.
ஓ,
எப்படி?
ராஜபாண்டி மாமாக்கு ஃபோன் பண்ணேன், அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். அவர் போய் அத்திம்பேர்கிட்ட ஃபோனை கொடுத்து பேச வச்சார். அதுக்கப்புறம் தான் இவ சமாதானமானா.
எப்படியோ எந்த பிரச்சனையும் இல்லாம காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்ட.
சமாளிச்சுட்டேன்னு நம்புறேன். ஆனா பாவம் லக்ஷ்மியை தான் விஜயாத்தைய ஊர்ல விட்டுட்டு நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கோமலா மாமி தொலைச்சி எடுத்துட்டா.
ஏண்டி, லக்ஷ்மி அதுக்கு என்ன சொன்னா?
அத்திம்பேருக்கு உடம்பு குணமானதும் அவரையும் அழிச்சுண்டு சென்னைக்கு வருவா அப்படின்னு சொல்லி அவ வாயை அடைச்சுட்டா.
எப்படியோ உங்கூட சேர்ந்து அவளும் சாமர்த்தியமா பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டா.
என்ன பண்றது, ஆரம்பத்துல இருந்தே உண்மையை மறைக்கிறதே நம்ம குடும்பத்துக்கு பழக்கமா போயிடுதே. நாங்க மட்டும் விதி விலக்கா என்ன?
ஹலோ,
நான் மாலதி பேசுறேன்னா.
என்ன மாலதி சொல்லு.
ஒன்றும் இல்லை, மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஆத்துக்கு வந்துருங்கோ, அதை சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
உனக்கு எதுக்கு மாலதி சிரமம்? நான் வழக்கம் போல் கேன்டீன்லேயே சாப்பிட்றேன்.
வேணாண்ணா, இனிமே இந்த கேன்டீன் சாப்பாடுலாம் வேணாம், சொன்னா கேளுங்கோ. ஒரு 1 hour lunch பிரேக்ல ஆத்துக்கு வந்துட்டு போயிடுங்கோ. உங்களுக்கு பிடிச்ச பாவக்காய் பிட்டில் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, எனக்கு பாவக்காய் பெட்டில் பிடிக்கணும்னு உனக்கு எப்படி தெரியும் மாலதி?
தெரியும்ண்ணா, உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
Thanks Malathi.
ஐயோ, உங்க thanks எல்லாம் எனக்கு வேணாம். மத்தியானம் லஞ்ச் பிரேக்ல ஆத்துக்கு வந்துட்டு போங்கோ, அது மட்டும் போதும்.
சரி வர்றேன்.
சரி, பை.
நான் பார்க்கறது படித்த பட்டதாரி பொண்ணை மட்டும் இல்லை, வேலை பார்க்குற பொண்ணும் கூட. அதுவும் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணு. பயப்படாத மாமா, நான் சொன்னது கோதை இல்லை, மோகனா.
என்னடா இது, ரங்கம் பேசுறான், பேசுவோம். ஹலோ,
நமஸ்காரம் ஐயா.
நமஸ்காரம். எப்படி இருக்க ரங்கநாதா?
உங்க ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கையா.
என்னோட ஆசீர்வாதம்னு சொல்லாதப்பா, அந்த பகவானோட ஆசீர்வாதம்னு சொல்லுப்பா. என்னப்பா ரங்கநாதா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, என்ன விசேஷம்?
ஐயா, உங்களுக்கு என் பிரச்சனைலாம் நன்னா தெரியும்.
தெரியும்.
வைரத்தை எங்கேயோ இருட்டில் தொலைச்சிட்டு அதை வேற எங்கேயோ வெளிச்சத்தில் தேடின்னு இருக்கிற முட்டாள் மாதிரி என் வாழ்க்கையை எப்பவோ தொலைச்சிட்டு இப்ப தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
வாழ்க்கையை தொலைச்சிட்டியா? ஓ, முதல் மனைவியை பிரிஞ்சத இப்படி சூசகமா சொல்றியா ரங்கநாதா?
ஆமையா,
கவலைப்படாத, சீக்கிரமாவே உனக்கு நல்லது நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு.
உங்களோட இந்த வார்த்தை தான் ஐயா எனக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பையும் நம்பிக்கையும் கொடுத்துட்டு இருக்கு. நீங்க வாழ்த்துற வாழ்த்து தான் என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ரங்கநாதா.
ஐயா,
சொல்லு ரங்கநாதா.
இப்ப நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணதே ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான்.
என்ன ரங்கநாதா, உன் ரெண்டாவது மனைவி மனம் திருந்திட்டாளா?
எப்படிங்கய்யா கூட இருந்து பார்த்த மாதிரி இவ்வளவு துல்லியமா சொல்றேளே? நீங்க உங்களை பத்தி சாதாரணமா சொல்லிண்டாலும் நீங்க ஒரு தீர்க்கதரிசிங்கிறதா நிஜம், சத்தியம்.
சரி, அதெல்லாம் விடு. உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்பா.
மனசை திறந்து சொல்லணும்னா இந்த நிமிஷத்திலேருந்து சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கையா. மாலதி நினைச்சு நான் கவலைப்படாத நாளே கிடையாது. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவா. அதை புரிஞ்சுக்காம இந்த மாலதி அவ அண்ணா கோவிந்த பேச்ச கேட்டுண்டு கெட்டு குட்டிச்சவரா போயின்னு இருக்காளேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனா மாலதி இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையா. நான் திருந்திட்டேன், இனிமே என் வாழ்க்கை பூரா நான் உங்களுக்கு துணையா இருப்பேன்னு அவ சொன்னது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னால நம்பவே முடியலையா.
ஆனா மாலதியுடைய வார்த்தை எனக்கு நம்பிக்கையை கொடுத்துருச்சியா. வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை விட மனசுலேருந்து வர்ற வார்த்தைகளுக்கு எப்பவுமே சக்தி அதிகம். அந்த சக்தியை மாலதியோட பேச்சில் நான் பார்த்தேன்யா.
அப்புறம் வேற என்ன விசேஷம் ரங்கநாதா?
விசேஷம்னா என் பையன் வாசுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு மாலதி ஆசைப்படுறா. எனக்கும் அதான் சரின்னு படுறது. இதுல உங்களுடைய அபிப்பிராயமும் ஆசீர்வாதமும் எனக்கு வேணும்யா. ஐயா, என்ன ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீள்?
அது ஒண்ணும் இல்லை ரங்கநாதா.
என்னங்க ஐயா சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது ரங்கநாதா, நீ ஒரு குழந்தைப்பா. யார் சிரிச்சு கை நீட்டாலும் குழந்தைங்க நம்பி அவங்க மடிக்கு தாவிடும். அந்த மாதிரிதான்ப்பா நீயும் இருக்க ரங்கநாதா.
ஐயா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலையா.
ரங்கநாதா, நீ இப்பதான் ஜாக்கிரதையா இருக்கணும்பா. இத்தனை நாளா உன் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டத உன் மனைவி மாலதி இப்ப திடீர்னு தெரிஞ்சிட்டானா அதுல ஒரு உள்நோக்கு இருக்கு ரங்கநாதா. மனசுலேருந்து வர வார்த்தைகளுக்கு சக்தி அதிகன்றதை நானும் நம்புறேன்ப்பா. ஆனா வார்த்தையோட சக்தியை விட மனசோட சக்தியை ரொம்ப பெருசு ரங்கநாதா. உன் மனைவி மாலதி அந்த சத்தியத்தோட பேசியிருப்பான்னு எனக்கு தோணலப்பா. இன்னும் சொல்ல போனா உன் மச்சனை விட உன் மனைவியும் மகனும் ரொம்ப மோசம் ரங்கநாதா. என்ன ரங்கநாதா, எதுவும் பேச மாட்டேன்ற?
ஐயா
என்ன நீ நம்புற இல்லப்பா?
நம்புறேன் ஐயா.
அப்போ நான் சொல்றதை கேளு. உன் மகனோட கல்யாண விஷயத்தை இப்போதைக்கு தள்ளி போடு.
சரிங்க ஐயா. ஐயா, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? நான் உங்களை வந்து நேர்ல பாக்குறேன்.
அது வந்து இப்ப நான் உலக நன்மைக்காக 2 மாசம் கஷேத்ராடம் போய் தியானம் பண்ணலான்னு இருக்கேன்பா. அதுக்கு கிளம்பிட்டு இருக்கேன் ரங்கநாதா. அதனால கொஞ்ச நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணாத ரங்கநாதா.
என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? உங்கள்ட்ட பேசிட்டு இருந்தா என் மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத ரங்கநாதா. உன் நடவடிக்கையெல்லாம் என் மனசை தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உங்ககிட்ட நானே பேசுவேன், கவலைப்படாத. அதனால நான் திரும்பி வர வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி உன் மகனோட கல்யாண விஷயத்துக்கு முயற்சி எடுக்காத.
உன் மகனும் மனைவியும் இது சம்பந்தமா வற்புறுத்தினா சரி பார்க்கறேன் சரி பார்க்கறேன் ஆகட்டும் பார்க்கலான்னு சொல்லி எப்படியாவது சமாளிச்சிருப்பா. எல்லாம் உன் நன்மைக்கு தான்ப்பா சொல்றேன். என்ன ரங்கநாதா, நான் சொன்னது புரிஞ்சுது இல்ல?
புரியுதுங்கய்யா, புரியுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் ரங்கநாதா,
சொல்லுங்கய்யா.
உன் முதல் மனைவியை தேடி அலையிறத தற்காலிகமா விட்டுருப்பா. நேரம் வரட்டும், அவளை கண்டுபிடிச்சு உன்கிட்ட சேர்க்கிற பொறுப்பை நானே ஏத்துக்கிறேன்.
சரிங்கய்யா,
என்னை நம்பின யாரையும் நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும்பா.
சரிங்கய்யா.
சரி ரங்கநாதா, அப்ப நான் போனை வச்சிடட்டுமா?
ஆ,
டே ரங்கநாதா, உன்னை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்டா. வாங்க மாப்பிள்ள, வாங்க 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 வாங்க. இன்னைக்கு மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகிறது. இன்னைக்கு அதிசயமா மதியமே ஆத்துக்கு வந்திருக்கேளே. பிரீஃப் கேஸ் கொடுங்க மாப்பிள்ள, கொடுங்க. மாலதி, சமையல் எடுத்தோன்னோ மாப்பிள்ள பசியோடு வந்திருப்பா, தட்டெடுத்து வையே.
நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணின்னு வாங்க, சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம். எனக்கு இப்போ சாப்பாடு வேணாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன மாலதி, ஏன் மாப்பிள்ள மூட வீட்டில் இருக்காரு? நீதான் சொன்னியா?
இல்லையே.
பாவம் மாப்பிள்ள மனசுல நிம்மதியே இல்லை. இந்த பெருமாள் ஏன் தான் இப்படிலாம் அவரை சோதிக்க வர்றது தெரியல.
என்னன்னா உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
இல்லை, ஆமாம், லேசாக தலைவலி.
நான் வேணா போய் தைலம் எடுத்துன்னு வரட்டுமா?
வேணாம் மாலதி, இப்போ தான் டேப்லெட் போட்டுட்டேன்.
சரி, ஒரு கப் காஃபியாவது கலந்து தரேன். அதை சாப்பிட்டா தலைவலியெல்லாம் பறந்து போயிடும்.
வேணாம் மாலதி, நீ ஒன்றும் சிரமப்படாத.
எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இதுல சிரமம் இல்லையே.
ப்ளீஸ் மாலதி, சொன்னா புரிஞ்சுக்கோ.
புரியறதுனா நன்னா புரியறது. இன்னும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரல. நான் திருந்துட்டேன்னு சொன்னதை நீங்க நம்பல, அப்படிதானே?
சிச்சி, அப்படி எதுவும் இல்லை மாலதி.
அப்படிதான். இத்தனை நாள் நான் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியா இல்லை, ரொம்ப அலட்சியமா உங்ககிட்ட நடந்துட்டேன். அப்பெல்லாம் எனக்கு பணத்தாசை மட்டும்தான் இருந்தது. என் மனசுல பணம் அப்படிங்கிற நினைப்பு தான் கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருந்தது. ஆனா இப்ப அப்படி இல்லை. அந்த நெருப்புக்கு எங்க அண்ணா கோவிந்தா அப்பப்போ எண்ணெய் வாத்துன்னு இருந்தான். நெருப்பு ஜெகஜோதியா எரிஞ்சுட்டு இருந்தது. அந்த ஜோதியில நீங்க எனக்கு துச்சமா தெரிஞ்சேள். ஆனா இப்ப அப்படி இல்லை. அந்த நெருப்பு அணைஞ்சு போச்சு. என் திமிரு அலட்சியம் எல்லாமே போயிடுத்துனா இப்போ உங்க நிம்மதி மட்டும்தான் எனக்கு பெருசா தெரியறது. ப்ளீஸ் என்ன நம்புங்கோ.
ரங்கநாதா, நீ இப்பதான் ஜாக்கிரதையா இருக்கணும்பா. இத்தனை நாளா உன் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டத உன் மனைவி மாலதி இப்ப திடீர்னு தெரிஞ்சிட்டானா அதுல ஒரு உள்நோக்கு இருக்கு ரங்கநாதா.